Praise the Lord. இந்த ஊழியத்தில் நான் முத முதல்ல சேர்ந்தது ஃபேஸ்புக் மூலமாக தான். ஓகேங்களா? இந்த ஊழியத்தின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டது ஒரு மனிதன் அன்பை எப்படி அதிகமாக வெளிப்படுத்துவது, அன்பில்லாத மக்களுக்கு அது எப்படி ப செலுத்துவது என்றது இந்த ஊழியத்தின் மூலமாக நான் கற்றுக்கிட்டேன். இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு ஒரு வேளை உணவளித்து அவங்க கூட ஆறுதலாக பேசி அவங்களுடைய தேவைகளை சந்திக்க ஒரு இது ஒரு ஊழியமாக பண்ணுறோம். அது அது செய்யறதுனால ஒரு நமக்கு ஒரு மன மனசில் ஒரு ச பெரிய சந்தோஷம். அவங்க மத்தியில் போய் ஒரு யாருமே இதை இது போன்ற ஒரு செயல்களை வந்து ஒரு முன்னின்று செய்யாமல் தன்னுடைய சொந்த அண்ணன் தங்கை போல இவர்களை ஒரு விசாரிக்கிற குணம் வந்து யாருக்கும் வராது. இந்த குணம் வந்து இந்த ஊழியத்தின் மூலமாக தான் நான் தெரிஞ்சு கொண்டேன். இந்த ஊழியத்தின் மூலமாக அநேகரும் நன்மை பெற்றாலும் அது வந்து அவங்கள வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கு இந்த ஊழியத்தின் மூலமாக அநேக தேவைகளை சந்திக்கப்படணும் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இந்த ஊழியத்தில் எங் எங்களோட இணைந்த இணைக்க இணைக்க விரும்புகிறீங்களானாக்கா எங்களோட இணைந்து கொள்ளுங்க. கீழே கொடுக்குற இந்த நம்பருக்கு நாங்கள் சொல்லுகிறேன், தொடர்பு கொள்ளவும்.
சீஷன் என்பவன் குருவை போலவே தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே, தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வே நான் அனுதீனமும். பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வே நான் அனுதினமும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.